மா டீ போட்டா டீ போட்டுமா? அப்புறம் அங்க இந்த இது இருக்குல்ல பால், ஒரு லிட்டர் பால் வாங்கி வச்சிருக்குது. இத்தனை மழை வேற பெய்யுது, எப்படி தயிர் போடுறது? மழையா பெய்யுது மழையா. எல்லாம் வேற டீ கேட்பான். டீ டீ சீக்கிரமா டீயை போட்டுடலாம். காலையில் இங்கே மழையாக பெய்து கொண்டிருக்கிறது. பரபரப்பா போகுது, அப்படியே பரபரப்பா மழை பெய்யுது. ஹாய் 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 எல்லாத்துக்கும். கோயம்புத்தூர்ல மழை, அங்க மழையா? பார்த்த சாரதி ஹாய், வாங்க வணக்கம். புதுசா வந்திருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் போட்டுக்கோங்க. அடுப்புல டீ வச்சிருக்கேன். Tea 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 tea.
நெஞ்சுக்குள்ள ஜல்லிக்கட்டு. Today what special? இனிமேல் தான், இப்பதானே எந்திரிச்சிருக்கிறேன், இனிமேல் தானே ரெடி பண்ணணும். இப்பதான் டீ போட்டுட்டு இருக்கிறேன். இப்பதான் டீ ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன். இனிமேல் தான் வந்து இன்னைக்கு ஸ்பெஷல் என்ன செய்ய போறோங்கிறத யோசிக்கணும். நீங்க எப்படி வந்து ஃபேஸ்புக்ல இருந்து இங்க வந்தீங்களா, இல்ல வந்து நேரடியா வரீங்களா? Which one is favourite food aunty? Favourite ஃபுட்டா? மட்டன் பிரியாணி. அம்மா மா டீ போட்டுட்டு இங்க வர்றியா? எப்படி வரையா? நான் முன்னாடி கொண்டு வந்துடுறேன். Oh, it's really at good, thank you. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் போடுங்க. டெய்லி சிக்ஸ் தேர்ட்டி லைவ் வருவேன் ஈவினிங், அப்போதும் வாங்கள் பேசலாம். ஒரு நிமிஷம் முன்னாடி ஹாலுக்கு கொண்டு போய்க்கலாம் எல்லாத்தையும். அம்மா வணக்கம் வணக்கம், வாங்க அம்மா. வாமா, இங்க வந்தேன்னா எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்பா இருக்கும். வணக்கம் உறவுகளே, வாங்க வாங்க பேசலாம். வாங்குது எங்க அம்மா. இந்த மழையில தயிர் போட்டு வச்சு சொல்லுச்சு.
ம் மழை அடமழை பெய்யுது.
அடமழை தான் பெய்யுது. தெரியலையோ. ஊசி வெளியே எடுத்து வை, இல்லைன்னா நேற்று மாதிரி எல்லாம் ஊசி ஓட்டுறதுக்கு மறந்துடுவோம்.
நான் எப்படி சொல்றேன், சீலை கட்டாம அங்கே பாருங்க.
ம்.
சீலை கட்டாம நான் எப்படி அங்கே பாருங்க.
குணா அம்மாவுக்கு காலை வணக்கங்கள். காலை வணக்கம் தினேஷ் பாபு வாங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம். லைக் போடுங்க டக்கு டக்குன்னு. அக்காவா வணக்கம் வணக்கம் தினேஷ் பாபு. குணா வணக்கம்.
இங்கப்பா வாங்கிக்க.
அங்கே வைகி நான் வரேன். அங்கே முன்னாடி கொண்டு வந்துரு. இப்போ தயார் போட்டு வச்சுட்டு.
அப்படியா?
ஆமாம், இங்கெல்லாம் பயங்கர மழையா இருக்குது. மழை மழை.
பாருங்க, காலையிலேயே எங்கள் ஊரில் எப்படி மழை பெய்யுதுன்னு. நைட்டு ஃபுல்லாக மழை இருந்துகிட்டே இருந்துச்சு. எந்நேரம் ஆரம்பிச்சதுன்னு தெரில, ஆனால் மழை. தாங்க, தள்ளு தள்ளு. ஆண்டவா முருகா.